கிளி கொஞ்சிற கதை ஒண்ணு, ரொம்ப அழகான கதை, சின்ன கதை. ஒரு காடு, அந்த காட்டுல ஒரு மரத்துல கிளி உட்கார்ந்து இருந்தது. கிளி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், ரொம்ப அழகா இருக்கும். அதுதான் எங்க ஊர்ல ஆர்ஓ பிலிம்னு ஒரு பிலிமே வந்து கிளியை தான் அதனுடைய அடையாளமா போட்டாங்க. அது வந்து பஞ்சவர்ண கிளின்னு அப்படியே நிறைய அஞ்சு நிறம் அதுக்குள்ள அப்படியே மின்னிக்கிட்டு இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கும். கலர், வண்ணம், அது ஒரு அழகு தானே. இப்ப கூட நீங்க பாருங்க, colour T V, black and white T V வச்சா ஜனங்க எதை விரும்புவாங்க? யாராவது பிளாக் அண்ட் ஒயிட் டிவி எப்படி வாங்குறாங்களா? பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்து உலகம் முழுக்க மார்க்கெட்டே இல்லாம போயிடுச்சு. கலர் கலர் டிவி அதுதான் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்களா, செய்தி பத்திரிகைகள்லாம் முன்ன வந்து கருப்பு மையில அச்சடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப செய்தி பத்திரிகையில என்னன்னா அஞ்சு வர்ணம் பிரமாதமா, பஞ்சவர்ணம் பிரமாதமா வருது, மல்டி கலர் எல்லாமே. சாதாரண சாணித்தாள் மாதிரி இருக்கு செய்தித்தாள், அதுக்குள்ள கூட கலர் போட்டோ போட்டு தான் இப்ப எல்லாம் அச்சடிக்கிறாங்க. இப்ப யாராவது போட்டோ எடுக்கணும் போய் நீங்க கருப்பு பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்துக்கோங்கன்னு சொன்னா, ஆஹ் மல்டி கலர் கலர்ஃபுல்லா தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இப்ப நான் இங்க இருந்து எங்கேயோ போயிட்டேன், கிளியில இருந்து பஞ்சவர்ண அஞ்சு அஞ்சு நேரத்துக்கு போயிட்டேன். திரும்ப வந்துடும், கவலைப்படாதீங்க. அஞ்சு நிறம் அஞ்சு கலர் எதுக்கு இந்த கிளிக்கு? அதுக்கு ஒரே கர்வம், நான் எவ்வளவு அழகு, நான் எவ்வளவு அழகு, என் நிறத்துக்கிட்ட என் அழகு கிட்ட என் வண்ணத்துக்கிட்ட யாராவது நிக்க முடியுமா அப்படின்னு ஒரே திமிரு அந்த கிளிக்கு. நான் எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகுப்பா அப்படி சொல்லும் போதே கிளி கொஞ்சுதுன்னு தானே சார் சொல்லுவா. அழகை வர்ணிக்கும் போதே கிளி கொஞ்சுது அப்படின்னு. ஒரு பொண்ணு பார்க்க போனாங்க. பொண்ணு பார்த்துட்டு வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணோட பொண்ணை பத்தி அம்மா சொல்றா பையன்கிட்ட, டேய் பொண்ணுக்கு கிளி கொஞ்சுதுன்னா ரெண்டு கோவப்பழத்தை நறுக்கி போடு அப்படின்னா, கிளி கொஞ்சுதுன்னா கோவப்பழத்தை நறுக்கி போடு, தின்னுகிட்டு இருக்கட்டும் அப்படி. அதாவது அழகை சொல்லும் போது தமிழ்ல அதிகபட்சமா பயன்படுத்துற வார்த்தையே கிளி கொஞ்சுது சார் அப்படிம்பா. இந்த கிளி கொஞ்சுது, அழகான கிளி, இதுக்கு கர்வம் வந்துருச்சு. பக்கத்துல ஒரு காக்கா உட்கார்ந்த பார்த்து சொல்லிச்சு, தள்ளி உட்காரு, you dirty காக்கா, தள்ளி உட்கார், கருப்பு காக்கா தள்ளி உட்கார், நீ பிளாக் அண்ட் ஒயிட், நான் மல்டி கலர், நான் கலர் டிவி, நீ பிளாக் அண்ட் ஒயிட் டிவி, போ தள்ளி உட்கார், திமிரா பேசு. அந்த கருப்பு காக்கா பரிதாபமா அப்படி, அது கருப்பா பிறந்தது, அது தப்பா? அவங்க அப்பா அம்மா கருப்பு, அதுவும் கருப்பு, அவங்க அப்பா அம்மா கருப்பு, அது கருப்பு, இப்படி போயிட்டே இருக்கும். அப்படி பார்த்தா அந்த கடவுளுக்கு கண்ணு கெட்டு போச்சு அந்த சந்தர்ப்பத்துல பிளாக் அண்ட் ஒயிட்டா படைச்சு விட்டாரு. கிளியை நல்லா கலர்ஃபுல்லா அவர் ஜம்முன்னு சந்தோஷமா இருக்கும் போது ஆஹ் இந்த கிளியை படைச்சாரா என்னமோ, அவருக்கு என்னமோ சோகம் இருக்கும் போது இந்த காக்காயை படைச்சாரா என்னமோ, யாரு கண்டா இந்த உலகத்தோட படைப்புல? ஒரு தமாஷுக்கு சொல்றேன். கடவுள் என்னமோ லைட் ஆஃப் ஆன போது இந்த காக்காயை உண்டு பண்ணிட்டாரா என்னமோ, பாவம். இது கருப்பு கருப்பா இருக்கு பாவம், சாம்பல். இந்த கிளி சொல்லுச்சு, கருப்பு காக்கா தள்ளி உட்காரு, மேல ஒட்டிக்க போகுது, தள்ளி உட்காரு. காக்கா சொல்லுச்சு, என்ன என்னடா பண்ண சொல்ற, நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை ஏன் இப்படி போட்டு தொந்தரவு பண்ற, நீ என்னை ஏன் இன்சல்ட் பண்ற, என்னை ஏன் நீ கேலி பண்ற, நான் கருப்பா இருந்தா உனக்கு என்ன நஷ்டம் அப்படி.
நீ கருப்பு என் பக்கத்துல உட்காரவே கூடாது, நான் மல்டி கலர். காக்கா சொல்லுச்சு, இந்த மாதிரி நீ திட்டுறதா இருந்தா கடவுளை போய் திட்டு, கடவுளை நம்ம படைச்சிருக்கிறாரு, இதுக்கு நான் வருத்தப்பட முடியுமா, கொஞ்சம் சும்மா அப்படின்னு இந்த கருப்பு காக்கா கேட்க மாட்டேங்குது. இந்த கிளி ஒரே கலாட்டா பண்ணிட்டு உட்காந்து. அப்போ காட்டுக்கு வேட்டைக்கு ஒரு பையன் வந்தான். வேட்டைக்கு வந்தவன் கிளியை பிடிச்சிட்டான். எந்த பயலாவது காக்கா பிடிப்பானா? பத்த நபரை வேணா காக்கா பிடிப்பான், உலகத்துல அவனா இவனா காக்கா பிடிப்பான். ஆனா இந்த காக்கா யாரா பிடிப்பானா? தமிழ்ல அதுவே பல பேர் காக்கா பிடிக்கிறான்னு சொல்றான். அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு இப்ப சொல்றேன். இன்னொருத்தன் காலை கையை பிடிச்சு முன்னுக்கு வர்றது கால் கை பிடித்தல் அப்படிங்கிறது காக்கை பிடித்தல்னு ஆயிப்போச்சு. ஒருத்தன் காலை பிடிச்சு கையை பிடிச்சு முன்னுக்கு வராம பாருங்க, அது சொல்றான் காலை கையை பிடிச்சுங்கிறது கால் கை பிடித்து காக்கை பிடித்துன்னு ஆகி அதெல்லாம் இப்ப காக்கா பிடிக்கிற காக்காய்க்கும் பிடிக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. காக்கா பிடிக்கிறான் காக்கா பிடிக்கிறான் அப்படின்னு தமிழை க்ளோஸ் பண்ணிட்டான், கொண்டுட்டான் பல பேர். கால் கை பிடித்தல். சரி, அது ஒரு தகவல், தள்ளி வைங்க. காக்காய் பிடிப்பானா? பிடிக்கல. கிளியை பாஞ்சு பிடிச்சிட்டான். கிளி மாட்டிக்கிச்சு, கீச்சு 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 கீச்சுன்னு கத்துது. அவன் கிளியை தூக்கி போயிட்டான். இந்த காக்கா பார்த்தது, ஐயோ பாவம், நம்மளை எதிர்த்து அவமானமா பேசினா கூட இந்த கிளி இப்ப என்ன பாடுபடுது, போய் பார்ப்போம், இது வீட்டுல போய் பார்ப்போம், இது என்ன எங்க கூட்டிட்டு போறான் பாப்போம்னு அவன் அந்த கிளியை பிடிச்சிட்டு போய் பின்னாடியே காக்கா போச்சு. அவன் வீட்டுல போய் இந்த கிளியை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு விட்டான். காக்கா மரத்து மேல இருந்து பாக்குது, கூண்டு தெரியுது. பரவாயில்லையே, நம்ம கருப்பா பிறந்ததே பரவாயில்ல போல இருக்கு, நம்மளை விட்டுவிட்டான், இது அஞ்சு கலர்ல பிறந்து இப்ப அவஸ்தையில படுதுன்னு நினைச்சு இப்படி பார்த்தது. கிளி அவன் பேச வைக்கிறான். என்ன கத்து கொடுக்குறான்? குட் மார்னிங் சொல்லுங்கிறான். இந்த மனுஷன் ஒரு அல்பத்தனமான ஆள். தான் என்ன சொல்றானோ அதை அடுத்தது மிருகத்தையும் சொல்ல வச்சு பார்ப்பான். கிளி சுதந்திரமா இருக்கு, அதை புடிச்சு கொண்டு வந்து கூண்டுல வச்சு எதுக்கு குட் மார்னிங் இப்ப என்ன கேடு குட் மார்னிங் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மனுஷன் எப்பேர் அப்பட்ட அல்பமானவன்னா, காட்டுல சுதந்திரமா திரியிற யானைய, கம்பீரமான யானை, அதை கொண்டு வந்து கோயில்ல ஒரு நாமத்தை போட்டு விட்டு ஒரு பட்டையை போட்டு விட்டு அந்த கோயில்ல சங்கிலியை கட்டி ஒரு யானையை நிறுத்தி, காட்டுல எவ்வளவு கம்பீரமா இருந்த யானை பாருங்க, அது எட்டனா கொடுத்தோட துதுக்கியை தூக்கி குட் மார்னிங் போடுது எல்லாருக்கும். இவன் தான் மேலதிகாரிக்கு குட் மார்னிங் போட்டே கோழை ஆயிட்டான். அந்த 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 கல்ச்சரை கொண்டு போய் விலங்கு கூட்டுறான் பாருங்க. ஒரு எட்டனாக்கு வாழைப்பழம் கொடுத்தா குட் மார்னிங் போடும் யானை. தலையை வரவும் போனவங்களுக்கெல்லாம் மாலையை போட்டுக்கிட்டு கோயில உட்காந்துக்கிட்டது, வாழைப்பழம் கொடுக்குறவங்களாம் வணக்கம் போட்டுக்கிட்டு, அந்த யானையோட கம்பீரம் மான இரட்டி கெடுக்கப்பட்டான் மனுஷன். இப்ப இந்த கிளி, இந்த கிளியையும் கெடுக்கிறான். குட் மார்னிங் சொல்லு அப்படின்னு. கிளி சொல்லுமா? எடுத்த உடனே குட் மார்னிங் சொல்லுமா? வராது. அது கிச்சு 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 கிச்சுன்னு கத்துது. அதுக்கு முதல்ல கோபம், வருத்தம், அழுக, துக்கம், அழுகுது. அது எனக்கு தெரிஞ்ச என்ன சொல்றாங்க, கிளிய பேச வைக்கிறவங்க அந்த நாக்கை அதை பேச வைக்கிறதுக்கு பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டு, அதை நெருப்புல சுட்டு நாக்குல வைப்பாங்களாம். நான் கேள்விப்பட்டதுதான், எனக்கு தெரியாது. இந்த பூண்டை அப்படி நல்ல நெருப்புல சுட்டு அந்த கிளியோட நாக்குல அப்படி வச்சு குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் குட் மார்னிங் கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை ட்ரெயின் பண்றாங்க. அந்த குட் மார்னிங் ட்ரெயின் பண்றதுக்கு பூண்டை நா சுட்டு நெருப்புல நாக்குல வைக்கிறான். இந்த காக்கா பரிதாபமா பார்த்தா, ஐயோ ஐயோ, நல்ல வேலைப்பா நாம கருப்பா பிறந்ததே தப்பிச்சோம், நம்ம வாயில பூண்டை கொண்டு போய் வச்சிருப்பான், சுட வச்சு வச்சிருப்பான். இப்படி காக்கா அதுக்கு ஒரே பரவாயில்ல நாம இந்த மாதிரி பிறக்கல அப்படின்னு நினைச்சுக்கிச்சு. இப்ப பாருங்க, அழகா பிறந்ததே ஆபத்தா போச்சு. தன் அழகின் மீது கர்வம் வைத்திருந்த பஞ்சவர்ண கிளி இப்போது கண்ணீர் விட்டது. உம் இந்த காக்கா தப்பிச்சிருச்சு, நாம மாட்டிக்கிட்டோமே, எவ்வளவு பெரிய துக்கம் பா அப்படி. இப்ப அடுத்த வேலை குட் மார்னிங் போடுன்னு போட வச்சுட்டு இருக்கிறேன், வாயால சொல்ல வச்சுட்டு இருக்கிறேன். அன்னைக்கு அமாவாசை, உங்களுக்கு தெரியும் அமாவாசை அன்னைக்கு எல்லாம் காக்காயை கூப்பிட்டு சோறு வைப்பான். அப்ப அந்த வீட்டு இந்த புடிச்சிட்டு வந்தான் பாருங்க வேட்டைக்காரன், இவன் பொண்டாட்டி அமாவாசைக்கு சோறு படையல் கொண்டு போய் சோத்துல வச்சுட்டு கத்துறா, கா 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 காக்கா கூப்பிடுறாளாம். இந்த காக்கான்னு சவுண்ட் கொடுத்தா காக்கா பதில் சவுண்ட் கொடுத்துட்டு வந்து உட்காருங்கிறதுக்காக காக்கா கா காக்கான்னு கத்துனா பாருங்க. இந்த காக்கா அப்படி திரும்பி பார்த்தது மரத்துல, இந்த கிளி எப்படி பார்த்தது, திரும்ப அந்த சோத்தை பார்த்தது, திரும்ப அந்த கிளியை பார்த்தது. பார்த்துட்டு காக்கா கிளிகிட்ட சொல்லிச்சான், இதை பத்தியா நீ அழகா இருக்கிறேன்னு சொன்னேன், இந்த மனுஷன் உன்னை பேச வைக்கிறதுக்கு எதை அவன் பாஷை குட் மார்னிங்ல அவன் பாஷையை உன்னை பேச வைக்கிறதுக்கு பூண்டை சுட்டு உன் நாக்குல வச்சுட்டான். அவன் பாஷையை உன்னை பேச வைக்கிறதுக்கு பூண்டை சுட்டு உன் நாக்குல வச்சான். ஆனா எனக்கு சோறு வைக்கிறதுக்கு என் பாஷையில சொல்லி கூப்பிட்டு இருக்கிறான் பார். எனக்கு சோறு வச்சு காக்கா காக்கான்னு என் பாஷையில கூப்பிடுறான். உன்னை விட நான் பெரிய ஆள் போல இருக்குதுப்பா. ஏன் உன்னை அவன் பாஷை பேச வைக்கிறதுக்கு சூடு வைக்கிறான், என்ன சாப்பாடு வச்சு அவன் என் பாஷையில கூப்பிட்டு எனக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப உன்னை விட நான் ஆயிரம் மடங்கு மேல போட்டிருக்கேன், கடவுளுக்கு நன்றின்னு பறந்து போச்சுறான். என்ன குறிப்பு? கடவுள் எப்படி கொடுத்திருக்கிறாரோ அதை அப்படியே ஏத்துக்கணும். நான் கடவுள் மேல நம்பிக்கை உள்ளதால கடவுள்னு சொல்றேன். நாஸ்திகர்களா இருந்தா கூட இயற்கைன்னு எடுத்துங்க. நீங்க கடவுள்ங்கிற வார்த்தையை விட்டுவிட்டா எனக்கு நஷ்டமும் இல்லை, கடவுளுக்கு நஷ்டம் இல்லை. இயற்கைன்னு எடுத்துங்க. இயற்கை உங்களுக்கு என்ன கொடுத்ததோ, இந்த இயற்கைக்கு பக்கத்துல பிராக்கெட், இறைவன் என்ன கொடுத்தாரோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. இப்ப எனக்கு உயரமா இருக்கலாம், சில பேர் குண்டா இருக்கலாம், சில பேர் குண்டா இருந்தா இழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அதை வேணாம்னு சொல்லல. நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, கடவுள் நம்ம சில கோணத்துல படைச்சிடலாம், சில நிறம் மாற்றி படைச்சிடலாம், சில தோற்றம் மாற்றி படைச்சிடலாம். இது குறித்து புலம்பாதீர்கள். நான் இன்னும் கொஞ்சம் நெட்டையா இருந்திருக்கலாம், நான் இன்னும் கொஞ்சம் குட்டையா இருந்திருக்கலாம், இதெல்லாம் எதுக்கு, இன்னும் எப்படி இருக்க முடியும், அதெல்லாம் போட்டுட்டு யோசிச்சுக்கிட்டு. அந்த காக்கா சொல்லிச்சு பாருங்க, கடவுளுக்கு நன்றி, என்னை கருப்பாக படைத்ததற்கு நன்றின்னு பறந்து போச்சுறான். சின்ன கதை, எவ்வளவு பெரிய உண்மை பார்த்தீங்களா? நாம் எப்படி தரப்பட்டோமோ கடவுளால் அல்லது இயற்கையால் அதை கொண்டாடுங்கள். எது இல்லையோ அதற்கு ஏங்காதீர்கள். மகிழ்ச்சியாக வாழ பழகுங்கள். மகிழ்ச்சிதான் வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு பகுதி.